Madurai மாவட்டம் மேலூரில் அமமுக நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் பொதுச் செயலாளர் தினகரன் தலைமையில் நடந்தது.
பழனிசாமி முதலமைச்சராக வருவதற்கு முன்பு யாருக்கும் பழனிசாமியை அவ்வளவாக தமிழ்நாடு முழுவதும் தெரிந்திருக்காது. அவர் அமைச்சரானதே 2011 தான். 89ல அவர் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தார். ஆனால் செங்கோட்டையன் அவர்கள் 72லிருந்து கட்சியிலே பொறுப்பிலே இருந்து 77ல 25, 26 வயதிலே சட்டமன்ற உறுப்பினரானவர். புரட்சித் தலைவர் காலத்திலேயே 3 முறை சட்டமன்ற உறுப்பினராக மாவட்ட செயலாளரெல்லாம் இருந்தவர். அப்பொழுது அண்ணன் முத்துசாமி அவர்கள் அமைச்சராகவும் இவர் மாவட்ட செயலாளராக இருந்தவர். புரட்சித் தலைவர் அவர் மறைவுக்கு பிறகு நான் ஏற்கனவே சொன்னது போல எனக்கு தெரிந்தவரை அண்ணன் செங்கோட்டையன் அவர்களுடன் 7 சட்டமன்ற உறுப்பினர்கள் ஜே அணிக்கு அம்மா தலைமை ஏற்று வந்தார்கள். அண்ணன் முத்துசாமி தலைமையிலே அவரை சேர்த்து 4 பேர் தான் அங்கு ஜானகி அம்மாள் அணிக்கு சென்றார்கள். அந்த அளவுக்கு அங்கு செல்வாக்கானவர். 2001ல 91லே அமைச்சராக இருந்தவர் என்று அவருடைய வரலாறு என்பது பழனிசாமியை விட எல்லா விதத்திலையுமே அவர் சீனியர் தான். அண்ணன் செங்கோட்டையன் இன்றைக்கு மன வருத்தத்திலே அவர் எல்லோரும் ஒன்றிணைய வேண்டும் என்று வைத்த கோரிக்கையை நிராகரித்ததோடு இல்லாமல் அவர் 50 ஆண்டு கால வரலாறு உடைய அவரை கட்சியிலிருந்து நீக்கிய பிறகு இன்றைக்கு அவர் வேற கட்சியில் போய் சேர்ந்திருக்கிறார். உறுதியாக அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் அமைதியானவர் தான், மென்மையானவர், ஆனால் ரொம்பவும் அழுத்தமானவர். அவர் இத்தனை நாட்கள் யோசித்து அந்த முடிவை எடுத்திருக்கிறார் என்றால் உறுதியாக பழனிசாமிக்கு பாடம் புகட்டுவதற்கு அவர் தயாராகிவிட்டார். துரோகத்திற்கு நோபல் பரிசு கொடுப்பதற்கு அவர் தயாராகிவிட்டார் என்பதுதான் அவருடைய நடவடிக்கையிலிருந்து தெரியுது.
அதே போல அவர் செங்கோட்டை மாற்று இயக்கத்துக்கு போயிட்டாரு. இருந்தாலும் அம்மாவோட படம், ஜெயலலிதா அம்மா படத்தை வச்சிருந்தது ஒரு
ஏன் என்ன பேச பொருள்? அவர்லாம் அம்மா தலைவரோட தொண்டர், அவர்கள் இதயத்தில் அவர் இருக்காரு. இப்ப அவர் போய் சேர்ந்திருக்க கட்சியிலையும் புரட்சி தலைவர் படத்தை தானே அவங்க வச்சிருக்காங்க. அதனால அம்மாவுடைய படத்தை அவர் வச்சு நீங்க பெருமைப்படணும். அது என்ன பேசு பொருளாகுது? அந்த பேசு பொருளே எப்படி அவரது லாயல்டி டு the leader காமிக்குது. மறைந்த தனது தலைமைக்கு எவ்வளவு நன்றி உணர்ச்சியோடு இருக்கிறார் என்பதை தான் வெளிப்படுத்துகிறார். அது எங்களுக்கெல்லாம் பெருமையாக இருக்கிறது. யார் வேண்டுமானாலும் எந்த இயக்கத்துக்கு வேண்டுமானாலும் செல்லலாம். ஆனால் அவர்கள் தலைவர்கள் மீது உள்ள மரியாதையில, அவர்கள் தலைவர்களாக ஏற்றுக்கொண்ட மரியாதையில அவர்களின் படத்தை வைத்திருப்பதோ அவர்கள் நினைவிடத்திற்கு செல்வதோ அவர்களின் உண்மையான மனநிலையை காட்டுகிறது.